3 தரம் திறப்பு விழா கண்டிருக்கக்கூடிய விசேட பொருளாதார மத்திய நிலையம் யாழ்ப்பாணம்.
அதே மாதிரி தான் தமிழ்லையும் எத்தனையோ கடை இருக்குது, எத்தனையோ
நல்லது நல்லதாக வருமென்று எதிர்பார்க்குறோம்.
வரையில்லை. ஒரு தரம் அண்டை வந்து திறந்துட்டு போனவன் அதுக்கப்புறம் இன்னும் வரையில்லை.
200 மில்லியன் ரூபாய் செலவில் யாழ்ப்பாணம் மட்டுவில வந்து
போடுற கூலி அதுக்குரிய வருமானங்கள்
ஆமாம்.
இங்கிருந்து பொருளை அங்கே அனுப்பணும், அங்கிருந்து பொருளை கொண்டு வரணும். ஒரு நியாயமான விலையில மக்களுக்கு இந்த பொருள் எல்லாம் கிடைக்கணும்.
இந்தியான் விலை.
புத்தூரேம் மீசாலயம் எனக்கூடிய இந்த பாதான் மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். இதால் போனால் மட்டுவில் இந்த கோயிலுக்கெல்லாம் மிக பக்கத்தில் போகக்கூடியதாக இருக்கும். என்ன விஷயத்துக்காக இன்றைக்கு வந்தாங்கன்னு சொன்னால், 3 தரம் திறப்பு விழா கண்டிருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் பொருளாதார மத்திய நிலையம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறது தான். இந்த பக்கமாக அதனுடைய பதாகை இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் வந்து 3 ஜனாதிபதிகள் இருந்துச்சு. நம் இப்போ அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி, அதுக்கு முதல் வந்து ரணில் விக்ரமசிங்க, மைத்ரிபால சிறிசேன இவருடைய 3 பேருடைய காலத்திலையும் வந்து இது திறக்கப்பட்டிருக்கிறது. 2 தரம் இதை நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி மூடப்பட்டாலும் கூட மூன்றாம் தரம் இப்போ ஒரு 2 நாளைக்கு முதல் வந்து இது திறக்கப்பட்டிருந்தது. இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகள் குறிப்பாக இங்கிருந்து பொருளை அங்கே அனுப்பணும், அங்கிருந்து பொருளை கொண்டு வரணும், ஒரு நியாயமான விலையில மக்களுக்கு இந்த பொருள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டிருந்தாலும் இது எப்படி பயன்படுத்தப்படுது, என்ன சவால் இருக்குது, இதை தொடர்ந்து கொண்டு போக முடியுமா, என்ன விதமான விடயங்கள் இங்கே நடக்குது, நிறைஞ்சிட்டுதா, அப்படியான விஷயங்கள் எல்லாவற்றையும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதை விட கணவர் கேட்டிருந்தீங்க, இந்த சந்த காணொலியெல்லாம் எடுத்து போடுங்க அப்படின்ற மாதிரி. இன்றைய நாளில் இந்த யாழ்ப்பாணம் பொருளாதார மத்திய நிலையம் தம்புள்ளில் இருக்குது தெரியுமா? அங்கே இருந்தால் எல்லா இடத்துக்கும் மரக்கறி இப்படியான விஷயங்கள் போகிறது. யாழ்ப்பாணம் என்ன செய்ய போகுது, என்ன நடக்குது அப்படின்ற விடயத்தை வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். புத்தூர் சந்தியிலிருந்து மட்டுவில் போகக்கூடிய இந்த பாதை முந்தி வந்து இந்த பாதை கூட மோசமான இருந்தது. பிறகு வந்து நான் திருத்தப்பட்டு நவீன முறையோடு காட்சியளிக்கிறது. காலை பொழுதுல வந்து சூரியன் மெல்ல கதிர்களை பரப்ப ஆரம்பிக்கக்கூடிய இந்த வேளையில் பரபரப்பாக ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்கள் வேலைகளுக்கெல்லாம் புறப்பட்டு போயினோம். எவ்வளவு ஒரு இயற்கையோடு சேர்ந்திருக்கக்கூடிய பகுதி என்று ரெண்டு பக்கமுமே பார்க்கக்கூடியதாக இருக்கும். நான் நினைக்கிறேன் இதால தான் அந்த வாதரவத்தை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துக்கு கூட போகலாம். அங்கே மிகச்சிறப்பாக அல்லது குறிப்பாக இந்த தமிழர் நிலங்களோடு, தமிழர் மனங்களோடு, தமிழர் உணர்வுகளோடு மிக நெருக்கமான ஒரு ஊர் அது. அப்படி இருக்கக்கூடியவரில் வந்து ரெண்டு பக்கமுமே இந்த விவசாய நிலங்கள் இங்கே இருக்குது என்ற மாதிரி இதை பார்க்கக்கூடிய போதே தெரியும் பல பேருக்கு. விவசாய நடவடிக்கைகளுக்கு நிறைய பேர் தயாராகி கொண்டிருந்தார்கள். நெல் விதைப்பு அதற்குரிய காலம் இந்த காலம் தானே. அப்போ அந்த அடிப்படையில் அவர்கள் அதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் பார்த்தா இந்த வீதியின் ரெண்டு பக்கமுமே பாருங்க, சரியான குப்பை, கஞ்சல் இப்படியான விஷயங்களையும் வந்து நிறைய பேர் போடினோம். நிறைய பேர்ன்றதை விட நாங்கள் தான் ஒவ்வொருத்தருமே போடுறோம். அது போடக்கூடிய அந்த விஷயம்தான் சூழலுக்கும் நமக்கும் நம்முடைய விவசாய நிலங்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பை கொண்டது. இதை யாருமே யோசிச்சு பார்க்கறது இல்லை. முன்னே உயரமான நீர்த்தாங்கிகள், குறிப்பாக இந்த யாழ்ப்பாண குடாநாட்டில் இப்போ பேசப்படக்கூடிய விஷயங்களில் இந்த நிலத்தடி நீர், அதை தாண்டி வந்து நாங்கள் குடிக்கிறதுக்கான தண்ணியினுடைய அளவு எப்படி இருக்குன்னு பார்த்தா அது கூட மிகப்பெரிய கேள்விக்குறியான அளவு தான். ஏன்னு சொன்னாங்கள் வகை தொகையின்றி ஆழ்துளை கிணறுகளை அடித்து அதிலிருந்து நீரை பெற்றுக்கொள்ள முயற்சிக்கக்கூடிய அடிப்படையில் வந்து கடல் நீரை சுத்திகரித்து தாழையடியிலிருந்து இப்போ குழாய் மூலமாக நீர் வழங்கல் ஆரம்பிக்கப்பட போன்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தவை. அது ஒரு பக்கம் இருக்கிற போது நான் ஆரம்பிச்சு அந்த குப்பை போடுற அந்த விஷயம், அங்கால பக்கம் விவசாய நிலம், இஞ்சால பக்கம் வீதியினுடைய கரைகள் எல்லாமே குப்பைகள் போட்டு மிக மோசமான ஒரு நிலையோடு வைக்கப்பட்டிருக்குது. எப்படி இந்த சூழலில் நாங்கள் வாழ போகிறோம்ன்றது மிக மிக முக்கியமான விடயம். இந்த வளைவு பாதைக்கு திரும்பி போய்களை வந்து முன்னுக்கே வந்து மிக மிக ரம்மியமான காட்சி இருக்கும். நான் ஒரு 5-10 வருஷத்துக்கு முதல் இதால் வந்த ஞாபகம் இருக்குது. நிறைய சவுக்கு மரங்கள் எல்லாம் இந்த கரையில் இருந்தது. நேராக போகிற பாதையிலையா அல்லது இதுக்கு பக்கத்துலையான்றது எனக்கு அவ்வளவு ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து இந்த பாதையால் பயன்படுத்தக்கூடிய ஆக்கள், இந்த வீதியில் பயன்படுத்தக்கூடிய அனுபவங்கள் நீங்கள் பார்க்க எப்படி இருக்குது, இப்போ எப்படி மாறி இருக்குது, இப்படியான விஷயங்கள் எல்லாவற்றையும் கீழே வந்து பதிவு செய்யுங்க. இந்த இடம் தொடர்பிலாக உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய விடயங்களை போடுங்க. இதுக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதியில் ஏதேனும் காணொலிகள் உங்களுக்கு வேணுமா, எது அது பார்க்க ஆசைப்படுறீங்களா, அந்த விஷயங்களை கூட கீழே பதிவு செய்யலாம். இந்த காணொலியை முழுமையாக பார்த்து அது கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த இடத்தால் பயணிக்கிற போது தான் அதில் முன்னுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு பாலம் ஒன்று வருதுன்னு சொல்லி வண்ணாத்தி பாலம், அதுக்கு பக்கத்தில் இருந்தால் நிறைய பேர் அந்த குறிப்பு சொல்லிக்கல, இந்த இடத்துக்கு எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்கல வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தவ. அந்த பாலத்துக்கு அண்மித்திருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் இந்த யாழ்ப்பாணத்தினுடைய விசேட பொருளாதார மத்திய நிலையம் அப்படின்ற பேரில் வந்து திறந்து வைக்கப்படக்கூடிய இந்த ஒரு சந்தை கட்டட தொகுதி அமைந்திருக்கிறது. அங்கேயும் போய் என்ன விஷயம், என்ன மாதிரி தொழிற்பாடு இருக்குது, எப்படி இருக்குது, இப்படியான விடயங்களை அங்கே போய் பார்க்கலாம். குறிப்பாக ஒரு வரவேற்கத்தக்க முயற்சி. ஆனால் வந்து நிறைய பேர் சொல்லிச்சுன்னா இந்த இடத்தெரிவு என்ற ஒரு விஷயத்தில் வந்து கொஞ்சம் பிழை நடந்திருக்கா அல்லது சரியான முறையில் இல்லையான்றது அந்த கேள்விக்குரிய பதிலோ அல்லது இனி வரக்கூடிய காலங்களில் எவ்வாறு செயற்படுகிறதுன்றதை வச்சுக்கொண்டு தான் இதனுடைய வெற்றி என்பது தீர்மானிக்கப்படக்கூடியதாக இருக்கும். உண்மையிலேயே விவசாயிகள் தாங்கள் செய்யக்கூடிய அந்த உற்பத்திக்கு அல்லது தாங்கள் படுற கஷ்டத்துக்கு சரியான வருமானத்தை ஈட்டினமான்றா அது பெரிய கேள்விக்குறிதான். இருந்தாலும் திறக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விசேட பொருளாதார மத்திய நிலையம் வந்து எந்த அளவு தூரம் அதுக்கு பங்களிப்பு செய்ய போகுது, அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த போகுதுன்றதை வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
விசேட பொருளாதார மத்திய நிலையம் யாழ்ப்பாணம் 3 தரம் திறப்பு விழா கண்டது. இதைத்தான் எப்படி சொல்றீங்கன்னு சொன்னால், ஒன்று உருவாக்குறதுன்றது சாதாரண விஷயம். இப்போ அதிகாரிகள் வந்து திட்ட முன்மொழிவையோ ஏனைய விடயங்களையோ எழுதியக்கில் வந்து அதனுடைய இயல்பு தகமை, அதை எப்படி நடத்தலாம், என்ன செய்யலாம், பொருத்தமாக இருக்குமா, இப்படியான விஷயங்கள் தொடர்பெல்லாம் கவனம் செலுத்த வேண்டாம். மக்களுடைய வரிப்பணம் தான் பயன்படுத்தப்படுகிறது. இருந்தாலும் கூட ஒரு நல்ல முயற்சியாக இந்த மூன்றாவது தரமாக உருவாக்கப்பட்டிருக்கு. பிரம்மாண்டமான கட்டிடம், 200 மில்லியன் ரூபாய்க்கு மேற்பட்டக்கூடிய ஒரு தொகையை இதுக்காக செலவழித்திருக்கார்கள். அப்போ செலவழிக்கைகளை வந்து அதனுடைய பயன் எப்படி எடுக்கப்படணும்ன்றது மிக முக்கியமான விடயம். இதுதான் அந்த கட்டிட தொகுதி. இந்த பதாகையில் இப்படியான விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கு. விவசாயிகள் தமது உற்பத்திகளை தகுந்த விலையில் விற்பனை செய்வதற்கும் நுகர்வோர் குறைந்த விலையில் மரக்கறி பழங்களை கொள்வனவு செய்வதற்குமான வசதிகளை உருவாக்குற நோக்கில் 200 மில்லியன் ரூபாய் செலவில் யாழ்ப்பாணம் மட்டுவிலில் வந்து யாழ்ப்பாணம் விசேட பொருளாதார மத்திய நிலையம் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அதில் பங்கு பெற்ற விவரம் எல்லாம் போடப்பட்டிருக்கு. 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதி இது திறந்து வைக்கப்பட்டது என்ற பதாகை இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இடையிலே வந்து இயங்காமல் போயிருந்தது. பிறகு மீள இயங்க ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இப்போது இன்னொரு முறையொன்றை அது கண்டிருக்கிறது.
20 கோடி ரூபாயில் வந்து ஒரு சந்தை அமைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய வெற்றி என்னன்னு சொன்னால், நாங்கள் எத்தனை பேர் அதை பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்த போகிறோம், அதில் வரக்கூடிய வெற்றிகள் அல்லது அதில் வரக்கூடிய வருமானங்கள், அதை நிர்வாகம் செய்யக்கூடிய முறைகள், இது எப்படி பயன்படுத்த போகிறோம், இதை பயன்படுத்தி எப்படி நம்மளோட தொழில்துறையை வளர்க்க போகிறோம், இப்படியான விஷயங்கள் தான் இந்த பொருளாதார மத்திய நிலையத்தினுடைய வெற்றியாக அமையும் வந்து மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது.
பரவாயில்ல, இப்போ நல்ல கிழமை, இப்போ விடிய வந்துடுவாங்க. டேய் நான் சொல்கிறேன் விளங்க என்ன பிரச்சனை சொல்லுவாங்க. இந்த கிழங்க நாங்கள் நேற்று பின்னேரம் எடுத்திருந்தா நீ நாளைக்கு எடுக்கிறதுல நியாயம் இருக்குது. இப்போ விடியத்தான் எழுத்து நாளை துவைக்கும் இந்த வீடு அப்படியே ஒன்றும் செய்ய தேவை. நீ கொண்டு போய் தண்ணியை ஊற்றி விட அப்படியே கிடக்கும். எந்த மாற்றமும் இல்லை. ஒரு விதமான மட்டுவில் பொருளாதார மத்திய நிலையத்தில் இருக்கும்.
இது எத்தனை தடவை இப்போ நடக்குதுன்னு?
இது மூன்றாவது தரம் இயக்கப்பட்டிருக்கு. முதல் 2 தரம் இயக்கி ஃபெயிலியர் ஆகி ஒரு தரம் வரையில்லை. அடுத்து இப்போ மூன்றாம் தரம் இயக்கியிருக்கு. இதில் வந்து எங்களை பிரதேச சபையும் எங்களை அரசாங்க அதிபரும் சேர்ந்து தான் இதை கட்டாயம் இயக்கணும்னு சொல்லி ஒரே முடிவில் இதை இயக்கி கொண்டிருக்கிறோம். இதுக்கு 20 கடை இருக்குது. 20 கடையும் 20 பேர் கொடுத்தாச்சு. ஆனால் ஒரு தரம் வந்து இயக்க இல்லை. அதாவது நான் எங்களோட பிரதேச செயலாளர் வேண்டுகோளுக்கு நாங்கள் இதை இயக்கணும்னு சொல்லி சில இடர்பாடுகள் வந்தும் தொடர்ந்து இயக்கிறதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறோம். அவையிலும் பூரணமான ஒத்துழைப்பு எனக்கு தந்தோன்னு இருக்கிறோம். ஒரு நாளும் வேறு வேறு இடங்களில் இருந்து ஆட்களை வர சொல்லி அப்படி இப்படி எல்லாம் வியாபாரம் செய்கிறதுக்கு கொஞ்சம் உந்து சக்தியாக இருக்கணும். கூடிய வரையில் நாங்களும் இந்த கடைக்காரர் அப்படி இப்படின்னு சொல்லி போகிற ஆக்களை வார ஆக்களை கொஞ்சம் கழிச்சு நாங்களும் இந்த பிரதேசத்தை சேர்ந்த ஆக்களன்றபடியாக கொஞ்சம் அறிமுகம் இருக்கிறபடியாக ஒருத்தருக்கும் கடைக்காரரை சொல்லி நாங்களும் இந்த வியாபாரத்தை முன்னுக்கு கொண்டு போகிறத பற்றி யோசித்து கொண்டிருக்கிறோம். கூடுதலாக நாங்கள் இதில் கடுமையாக கஷ்டப்பட்டோம்னு சொல்லி சொன்னால் பலனை அடையலாம்ன்ற ஒரு நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் அது இதுக்கு வந்து நான் மட்டும் நின்று வேலை செய்ய யோசனை இல்லை. இந்த கடையில் 20 கடைன்னு சொல்லி சொன்னால் 20 கடைக்காரரும் வரணும். வந்தால் தான் இதை ஒவ்வொரு செக்ஷனாக ஒவ்வொரு விதமான வியாபாரத்தை செய்து இதை தொடர்ந்து கொண்டு நடத்த முடியும். தனியாக ஒரு ஆள் என்னால் முடியாது. இனி வரும் காலங்களில் வேறு வேறு ஆட்கள் வருவினமன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் நாங்கள் இதை செய்தால் தான் மற்ற ஆட்கள் வருவாங்கன்ற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த வியாபாரத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
20 பேர் எடுத்தேன்னு சொல்றீங்க, நீங்க மாத்திரம் தான் இருக்கிறீங்க, ஏன் மிச்சாக்கள் வரீங்க?
ஆ ஆ மிச்ச ஆட்கள் வர்ற இல்லைன்னா நட்டம்னு சொல்கிறீங்க. சில பேருக்கு வேறு வேலைகள் இருக்குது, வேறு வேறு வேலைகள் இருக்குது. கோஆப்ரேட்டிவ் 2 கடை திறந்துருக்கு. ஒன்று அவன் அந்த கல்பனிசுகள் அந்த பேக்கரி ஐட்டங்கள் விற்கிற உண்டு. மற்றது அரிசி சாமான் மொத்த விற்பனை ஏற்றுமதி இறக்குமதி விட்டு இவ்வளோ நேரமாச்சு இன்னும் வரே இல்லை. ஒரு தரம் அண்டை வந்து திறந்துட்டு போனவன் அதுக்கப்புறம் இன்னும் வரே இல்லை. நேற்று ஒரு டீ கடைக்காரால் வந்து எல்லாம் ஒழுங்கு பண்ணி போட்டு போனார். அவரும் இன்னும் இவ்வளோ நேரத்துக்கு வரே இல்லை. வரான்னு சொல்லியிருக்கார். அவரும் சொல்லியிருக்கார், நீங்கள் நெல்லுங்கன்னே பார்ப்போம்னு சொல்லி. இதில் கடுமையாக ரிஸ்க் எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. என்ன சொல்லி சொன்னால் இதில் சந்தை எடுக்கிற சாமான வளத்தையும் ஏதோ ஒரு வளத்தில் விற்று முடிக்கணும். இப்போ மற்ற வியாபாரங்கள்னு சொல்லி சொன்னால் அதை வச்சு பூட்டி போட்டு போகலாம். இது அப்படி இல்லை. இன்றைக்கு எடுத்தால் இன்றைக்கு 90 விதமான மரக்கறிக்கு விற்றா தான் இதை முதல்ல கொண்டு வரலாம். அது லாப நோக்கம் என்று சொல்லி பார்க்காம சேவை நோக்கமாக தான் இந்த வேலை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். ஏன்னா இதை விட எங்களுக்கு வேறு வேலை நிறைய இருக்குது. இருந்தாலும் இதை நாங்கள் எங்களோட பிரதேசத்துக்குரிய இதை வளர்க்கணுமென்ற ஒரே நோக்கத்தால் தான் இதை நாங்கள் இப்படி செய்ய வேண்டியிருக்குது.
சரி, 20 பேரும் மேல நீங்க மட்டும் வந்துக்கிறீங்க, என்ன நோக்கம்?
நோக்கம் இந்த இடத்த டெவலப் பண்ணணுன்றதான் ஒரே நோக்கம்.
இந்த இடத்த டெவலப் பண்ணணுன்றதான் நோக்கம்.
சாத்தியப்படும்.
சாத்தியம் வர வைக்கணும். எங்களால் முடியும், எங்களால் முடியும்.
20 கடை தொகுதிகளை கொண்டதாக இந்த பொருளாதார விசேட மத்திய நிலையம் அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட இதில் வந்து எல்லாமே அநேகமாக பூட்டப்பட்டதாக இருக்குது. திறப்புலாண்டா நிறைய பேர் இருந்த அந்த புகைப்படங்கள் காணொளிகள் எல்லாம் பல இடங்களில் பகிரப்பட்டிருந்தது. 2 இடத்துல அந்த பதாகைகள் போடப்பட்டிருக்கிறது. அந்த கடை தொடர்பில் வந்து இது வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு அவர்களுடையது. அதோடு வந்து பார்த்தா ஒரே ஒரு வியாபார நடவடிக்கை இடம்பெறுகிறது, அதுவும் சில்லறை வியாபாரம். குறிப்பாக இந்த பொருளாதார மத்திய நிலையம் உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கம் இங்கிருந்து பொருள் அங்கே கொண்டு போகணும், அங்கேருந்து கொண்டு வரணும், ஒரு நியாய விலையில் இது ஏற்படுத்தப்படணும், இப்படியான தேவைகளுக்காக இது செய்யப்பட்டிருந்தது. என்ன நிலையில் இருக்குன்னு சொல்லி அந்த அன்னையில கேட்டு பார்க்கலாம்.
சாத்தியமாக வந்து இப்போ உடனடியாக சாத்தியமாகாது. இப்போ வந்து அடிப்படை ஆரம்பத்தில் அதாவது சில்லறை வியாபாரத்திலேருந்து துவங்கி மக்களை நாங்கள் இந்த இடத்துக்கு எல்லா பகுதியிலேருந்து மக்களும் வந்து இங்கே வந்து சாமான் விலை குறைவுன்னு சொல்லி அவன் மனதில் தென்பட்ட பிறகுதான் நாங்கள் மொத்த விற்பனையை பற்றி பார்க்கலாம். அப்படின்னு சொல்லி சொன்னால் சாமான் வேண்ட வாராக்கள் இங்கே மலிவாக வேண்டலாம்னு சொல்லி சொல்கிறது கொண்டு வந்து கொடுக்குறாக்கள் இதை இங்கே இவர்கிட்ட கொடுத்து மொத்தமாக கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கக்கூடிய ஆள் என்று சொல்லி அவை முடிவு பண்ணினா பிறகுதான் மொத்த விற்பனையை பற்றி நாங்கள் பார்க்கலாம். அது இப்போ உடனடியாக சாத்தியமாகாட்டியும் ஒரு நேரத்தில் சாத்தியமாகும். வேறு வேறு இடங்களில் பொருளாதார மத்திய நிலையங்கள்லாம் அப்படித்தான் கொஞ்சம் கடுமையான கஷ்டப்பட்டதுக்கு பிறகு தான் கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கு. அந்த ஆரம்பத்தில் கஷ்டப்படுறதுக்கு எவ்வளோ எவருமே விருப்பம் இல்லை. ஆனால் நான் என்ன செய்கிறேன்னா ஒன்றும் செய்யலை, அது கட்டாயம் இதை செய்து கொள்ளணும்னு சொல்லி எங்கட பிரதேச செயலாளர் தூண்டுதலுக்காகத்தான் நான் இதில் வந்து இருந்து வியாபாரத்தை செய்யணும்னு சொல்லி இருக்கிறேன். லாப நோக்கமும் இல்லை.
உங்களால் மட்டுமே என்ன முடியும்? உங்களால் மட்டுமே என்ன முடியும்?
முடியுதுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வேறு வேறு கிளைகள் எங்கள்கிட்ட இருக்குது, வேறு வேறு கிளைகள் இருக்குது, சின்ன சின்ன கிளைகள் இருக்குது. அப்போ நாங்கள் தமிழில் சாமானை மொத்தமாக இங்கே இறக்கி போட்டு அந்த கிளைகளுக்கு சாமானை கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பி கொண்டிருக்கிறோம். வாடிக்கையாளரையும் கொஞ்சம் கவர்ந்து இழுத்து அந்த தேவைக்கு சாமான் கொடுக்கக்கூடிய மாதிரி காவல் நிலையத்தை கதைச்சி செய்கிறோம்.
3 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. என்ன மாதிரி
என்னுடைய கருத்தின்படி இப்போ இருக்கிற இதன்படி வியாபாரம் செய்யலாம்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதில் என்ன சவால்னு சொல்லி சொன்னால் நாங்கள் பொருள்கள் விற்கிற விலையும் பொருள் கொள்வன செய்கிற திறமையும் வச்சுத்தான் இதில் நாங்கள் முன்னுக்கு போகிறதா போகலையான்னு சொல்லி தெரியும். அது உடனடியாக இப்போ மொத்த விற்பனை சாத்தியப்படாது. முதல்ல நாங்கள் இந்த இதில் போய்கொண்டிருக்கையில் அப்புறம் மொத்த விற்பனை கொஞ்சம் கொஞ்சம் போக போக வரும் என்ற ஒரு மூலியமாக நம்பிக்கையில் தான் இதை செய்து கொண்டிருக்கோம்.
அன்றைக்கு அந்த அமைச்சர் திறந்த ஆண்டு வந்து ஒரு கருத்து முரண்பாடு ஏற்பட்டது.
அவர் சொல்கிற கருத்து 10 கொண்டு கழிவை கழிக்காமல் இதில் வியாபாரிகள் வியாபாரம் செய்யணும்னு சொல்கிறேன். ஆனால் இப்போ எல்லா சந்தையும் 10 கொண்டு கழிவு நடைமுறை இருக்கிறபடியாக இந்த சந்தையில் உடனடியாக நாங்கள் அதை செய்ய இயலாது. காலப்போக்கில் செய்யலாம். எப்படி அதை செய்யலாம்னு சொல்லி சொன்னால், இங்கே 30 ரூபா விற்கிற பூசணிக்காய் தமிழில் சந்தையிலேயும் 30 ரூபான்னு விற்கிது. அப்போ நாங்கள் இங்கே 10 கொண்டு கழிவில்லாமல் அந்த பொருளை எடுத்து போட்டு திருப்பி அதை நாங்கள் தமிழ்லைக்கோ வெளியிடத்துக்கு அனுப்புறதுக்கு இல்லைன்னா எங்கட கூலி செலவு எங்கட காசுலாம் நட்டம் பெறும். அதால் இப்போ உடனடியாக அது சாத்தியப்படாது. காலப்போக்கில் செய்யலாம். காலப்போக்கில்
20 கோடி என்றது சாதாரண காசு இல்லை. அந்த தொகையில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மத்திய நிலையம் நிறைய வாய்ப்புகளை வசதிகளை உருவாக்கி இருக்கிறது. அங்கே வந்து தேவையான எல்லா விதமான கட்டுமானங்களும் செய்யப்பட்டிருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு நமக்கு ஒன்றுமே இல்லை என்று இருப்பதை விட கிடைத்ததை நாங்கள் எந்த அளவு தூரம் பயன்படுத்தி வெற்றி பெற்று காட்டுகிறோம் என்பதுதான் அடுத்த வாய்ப்புகளை திறந்துவிடும்.
அதாவது வந்து வலிகாமம், தென்மராட்சி, வடமராட்சியை மூன்றையும் இணைக்கிற ஒரு நடுப்பகுதியாக தான் இதை தெரிவு செய்திருக்கணும். இது இப்போ ரோட்டுக்கரையாண்டி இல்லைன்னு சொல்லி கன பேருடைய முறைப்பாடு இருந்தாலும் இது தொகையாக ஒரு நேரத்தில் நல்ல டெவலப்புக்கு வரைக்குள்ள வந்து அந்த ரோட்டுக்கரையில் இருக்கிறது சரியான கஷ்டமாகவும் போக்குவரத்து இடைஞ்சலாகவும் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரும். இது ஒரு தனித்துவமான இடம்ன்றபடியே இதை நாங்கள் காலப்போக்கில் செய்யக்கல எங்களுக்கு இந்த கழிவகற்றுறதுகள் இந்த மற்ற சின்ன சின்ன இதுகள் எல்லாம் தேவைப்படைக்கல ஒரு டெவலப்பாக வருமென்ற நம்பிக்கை இருக்குது.
ஒரு பாரிய அளவிலான நிலப்பரப்பில் இந்த வளாகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது எந்த அளவு தூரம் பயன்படுத்த போகிறோம், எப்படி பயன்படுத்த போகிறோம், இந்த பெரிய கட்டுமானம் என்னத்துக்கு பயன்பட போகிறது, அதை பயன்படுத்துகிற தகவல் எங்கள்கிட்ட எப்படி இருக்க போகிறது தான் மிக முக்கியமான விஷயம். மேலதிகமான சில வேலைகள் கூட இந்த இடத்துல செய்வதற்கு அந்த தயார் பணிகள் செய்யப்படுது. நினைக்கிறேன் தம்புள்ளையும் இதே போன்ற அமைப்பில் தான் இருக்குது. தம்புள்ள அந்த சந்தை, மரக்கறி சந்தை. ஆனால் இதெல்லாம் நிரம்பி அது மாதிரி வந்துச்சுன்னு சொன்னால் உண்மையிலேயே பிரயோசனம். இப்போ விவசாயிகள் தங்களுடைய பொருட்களை நியாய விலையில் அல்லது வெளியில் ஏத்தைகள் வந்து இன்னும் கொஞ்சம் அவர்களுக்கு கட்டுப்படியான விலையில் ஒரு நல்ல விலையில் கொடுக்கலாம். அதை எந்த அளவு தூரம் சாத்தியப்படுத்துறதுன்றது எங்களோட ஒவ்வொருத்தர் கையிலே தான் இருக்குது. இதில் வந்து ஒரே ஒரு விவசாய வர்த்தக நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. ஆனால் வரியினம் போயினம் இவரும் வந்து கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு இந்த விவசாய நடவடிக்கை கொண்டு வர அல்லது விற்பனை நடவடிக்கை கொண்டு வரேன்னு சொன்னால் வேறு இடத்துல வியாபாரம் செய்யக்கூடியவர் இங்கே வந்து இதை சரியாக பயன்படுத்தணுன்றதுக்காக இங்கே கொண்டு வந்து வச்சு இங்கேருந்து பிரித்து பிரித்து வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் கொடுக்குற அந்த நடவடிக்கை வருகிறக்கூடிய வாடிக்கையாளர்களையும் இங்கே கூப்பிட்டு இதை பழக்கப்படுத்துகிற ஒரு நடவடிக்கையில் வந்து அவர் ஈடுபட்டு இருக்கிறார்.
என்ன செய்யணும்னா இவையல் வந்து ஒத்துழைப்பு தந்தால் தான் நாங்கள் அதை செய்யலாம், வேறு வழியே கிடையாது. இப்போ இவ அவங்க கொண்டு வரது இதில் கொண்டு வந்துட்டு ஏன்னா சின்ன ஹெல்ப் வந்துட்டு அப்படி அப்படி செய்தாலே ஒழிய மற்றபடியே கட்டுப்படுத்துகிற கஷ்டம். இப்போ இவர் சாவச்சேரி போயிருந்தவர் அங்கேருந்து பேர் திருப்பி கூப்பிட்டது, திருப்பி இங்கே கொண்டு சொல்லி திருப்பி கூப்பிட்டது.
இங்கே கொண்டு சொல்லி
திருப்பி கூப்பிட்டு தான் இவர் சாமி கொண்டு வந்து கேட்டால் அவர் மனம் சலிக்காமல் வரணும். ஏன்னா அவருக்கும் நிறைய வேலை இருக்கும் தோட்டத்தில். இப்போ அதையும் விட்டுட்டு தான் அவர் இதை இயக்கம் பண்ணி அவனையும் கொஞ்சம் கஷ்டப்படணும். இதில் அதை பக்கத்து வீட்டுக்காரராங்க இதை வேணும்னு சொல்லி சொல்லி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுறேன். என்னுடைய கஸ்டமர் வந்து அப்படியே தான் இருக்கணும்.
இங்கே கூப்பிடுறேன்.
அந்த கொஞ்சம் பேரை வச்சுக்கிறபடியா இங்கே அப்படியே கூப்பிட்டு
அதான் உண்மை. கொஞ்சம் பேரை வச்சுருக்கிறோம். இப்போ அந்த அவர் அந்த ரெட்டி தேவை, அந்த ரெட்டி தேவைக்காக சாமானத்துக்காக நேற்று என்ன ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவர் இருக்கிற புத்தூர், நாங்கள் யாரும் செய்கிறோம் இங்கே புத்தூரில் இருக்கிற அச்சுவேலி போகிறோம், இல்லைன்னா திருநெல்வேலி போகிறது கிட்ட. ஆனால் என்னுடைய ஒரு நல்ல அபிப்பிராயத்துக்காக தான் அவர் என்னட்ட இங்கே வார. அவர் வந்து மண்ணிலேருந்து அவருக்கு மரக்கறி வந்திருக்கு, மீதி மரக்கறி என்னட்ட பண்ணுறதுன்னு தான் பண்ணுறேன்.
ஆ
அதை நாங்கள் என்ன செய்கிறோம், பெரிய லாபமாக இது பார்க்காம அவருக்கு நாங்கள் அதை சேவையாக செய்தால் அவருடைய மனம் திருப்திப்படணுன்றதான் பிரதான நோக்கம்.
நான் வந்து பழகிட்டாங்கன்னா நாளைக்கும் வருவார் திருப்பி.
வருவார், அதான் அவரை வேற பண்ணணும். நாங்கள் மற்றாக்கள் சொல்கிற மாதிரி ஆக அடிமட்ட விலை விற்கல, நாங்கள் ஆக அடிமட்ட விலை விற்கல.
ம்
அது என்னென்னு சொல்லி சொன்னால் இது போக்குவரத்து செலவு, ஆளை வச்சிருக்கிற கூலி, இதுகளெல்லாம் பார்க்கல. அப்படி நாங்கள் எடுத்து வச்சு செய்யலை. இப்போ எங்கேயோ ஒரு சந்தையில் ஒரு பொருள் வந்து 50 ரூபா விலை குறைய போக மாட்டா, அந்த சந்தையில் இப்படி விலை விற்கிது, என்னென்னு இங்கே இப்படி விலை விற்கிதுன்னா இதே மாதிரி தான் தமிழ்லேயும் எத்தனையோ கடை இருக்குது, எத்தனையோ கடைக்கும் ஒவ்வொரு கடைக்கும் விலை வித்தியாசம் இருக்குது, விலை வித்தியாசம் இருக்குது.
ம் ம்
அப்படியே விலையில் பார்த்து பார்த்து தான் ஓரளவு செய்யலாம் முடியும். ஆக அடிமட்ட விலையில் நாங்கள் ஒன்றும் செய்யலை. என்ன கூலி அங்கேருந்து வரேன்டா அவருக்கு ஒரு கூலி கொடுக்கணும், அது அப்படியெல்லாம் பார்த்து செலவு இருக்குது. அதில் பார்த்து தான் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட லாபத்தை வச்சு தான் இதை செய்யும்.
ம் ம் பட் வந்து செய்கிறதுக்கு மேலே ஓமண்ணணுமே.
அதுதான் முதலாவது பிரச்சனை. அவர் விருப்பப்படும், அவர் மனம் புரிஞ்சு இதை செய்யணும், நாங்கள் இது எங்கட ஊர் இடம்னு சொல்லி இதை வந்து அவர் வளர்க்குறதுக்கு அவரும் கஷ்டப்படணும், நாங்களும் கஷ்டப்படணும். அப்படி கஷ்டப்பட்டால் தான் இதை செய்யலாம், மறுபடி செய்ய கஷ்டம். இப்போ தேர்தல் கடைக்காரன் அதில் வந்து திறக்கிறான்டா, டீ குடிக்கணும்னு பார்த்தா இல்லை, அவன் மருதனாமடத்துலேருந்து வர வேண்டியா. இப்போ இவ்வளோ நேரத்துக்கு வந்தால் திறக்கல.
ஆ ஆ
அவன் நான் நேற்று வந்து அவன் தேர்தல் கடையை போட்டு சாப்பாடு கட்டி கொண்டு வந்தான். அப்போ சரி சாப்பிட தான் இருந்தது. ஆனால் இப்போ அவன் தரேன், நீ நேற்று மணி வராங்க தெரியும். அவன் என்ன அந்த செய்கிறோம்
என்ன சொல்லுதானே சாவஜன் நிலவரம்?
ஜனங்க கொஞ்சம் குறைவு தான், மற்றபடி நடந்துட்டு இருக்கு ஒரு மாதிரி பரவாயில்லை.
ஆ இது வந்தது என்ன மாதிரி பிரயோசனமா என்ன இங்கே இது வந்தது?
வந்தது ஒரு நல்லதாக வருமென்று எதிர்பார்க்குறோம்.
மற்ற வரணும், வந்தாலும் பிரயோசனம் தானே. என்ன
ஓ வந்தால் பிரியோனமாக இருக்கும்.
நம்மளுக்கு அடிக்கடி ஓடாமல் இங்கேயே நம்முடைய ஆட்கள் விற்று எடுத்து.
ஆமாம் ஆமாம், இங்கேயே எல்லாம் கொள்ளணும் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆ
ஆனால் ஒரு காலத்தில் விவசாயத்தில் நாங்கள் தானே செழிப்பாக இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், நல்லது.
கூட்டங்காலம் எப்படி உங்களுக்கு என்ன கஷ்டம் அதில் விஷயத்தை அவரோட கதை சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம்.
ம் இது செய்கிற கொள்றதுக்கு இல்லை நல்லமா என்ன கஷ்டமா என்ன?
உங்களுக்கு இருக்கிற கஷ்டம்
இது எல்லாம் அந்த சனம் கொஞ்சம் ஒத்துழைப்பு செய்தால் கொஞ்சம் நல்லா வருமென்று எதிர்பார்க்கும்.
அரை கிலோ போடுங்க, அரை
கிழங்குண்டை சூடா?
ம் கிழங்கு இன்றைக்கு மணியன் என்ன விலை போகுது?
கிழங்குண்டை சூடா
பரவாயில்ல 200.
200 ரூபா.
200. இனி விரத காலம் வருதா?
ஆமாம் ஆமாம். இனி கொஞ்சம் மரக்கறி தான் கொள்ளணும். இல்லை நல்ல வருமானங்கள் கொஞ்சம் குறைவு தான்.
ம்
அந்த நாங்கள் போடுறது கூடவே இருக்குது,
வாரது குறைவு.
வாரது குறைவாக இருக்குது.
உங்களால் ஆக்களை பிடிக்கிறதுன்றதே பெரிய
ஆ
மறு தோட்ட வேலைக்கு பார்க்கல பிடிக்கல.
என்னென்னு
தோட்ட வேலைக்கு சரி இல்லதுக்கு சரி.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் அந்த பிரச்சனை இதுக்கே பிரதான பிரச்சனை தான்.
பிடிக்கல பிடிக்கல.
இந்தியன் விலை நுவரெலியா உருளைக்கிழங்கு 220 ரூபா, ஈரான் உருளைக்கிழங்கு 200 ரூபா, பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு 190 ரூபா, கரட் வந்து 220 ரூபா, லீக்ஸ் வந்து 160 ரூபா, தக்காளி பழம் 180 ரூபா, போஞ்சி 370 ரூபா, கோவா 120 ரூபா, வெங்காயம் 120 ரூபா, கொய்யா 370, முள்ளங்கி 100 ரூபா, பூக்கோவா 350 ரூபா, கரைமிளகா 340 ரூபா, வத்தாளங்கிழங்கு 120 ரூபா, கத்தரிக்காய் 250 ரூபா, பெரிய வெங்காயம் 140 ரூபா, சின்ன வெங்காயம் 200 ரூபா, சின்ன வெங்காயம் 130 ரூபாய்க்கும் இருக்குது. பச்சை மிளகாய் 200 ரூபா, 180 ரூபா, ராசவள்ளி கிழங்கு 800 ரூபா, இஞ்சி 800 ரூபா,
இதில் ஒரு நாளும் மாறும் என்ன?
வாழைக்காய் 80 ரூபா. இதெல்லாம் அண்டை அண்டை விலை தான். அண்டை ஒவ்வொரு நாளும் விலை மாறிக்கொண்டு இருக்கும்.
அதாங்க இது வரைக்கும் உங்களுக்கு தெரியுமா?
இப்படி என்ன எங்களுக்கு வர விலையை பார்த்து நாங்கள் ஒரு விலையை தீர்மானித்து கொடுப்போம்.
என்ன நினைக்கிறீங்க, தாக்கு பிடிக்குமா?
தாக்கு பிடிக்க நாங்கள்லாம் கஷ்டப்படுவோம். ஒரு முயற்சி ஒன்று எடுத்தால் அதுக்கு வந்து அவை வேற இல்லை இவை வேற இல்லைன்னு காரணம் சொல்லிடலாம். நாங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்து பார்க்கணும். கடவுள் துணை இருக்கிறபடியாக எங்களுக்கு அந்த பிரச்சனை வராது என்று நாங்கள் கூடுதலாக நினைக்கிறோம்.
உண்மை வரத்தானே வேணும். நம்புற இடத்துல ஒரு நல்ல விஷயம்
அதுதான் நாங்கள் சரியான முறையில் ஒரு தொழிலை செய்தால் அதுக்குரிய பலனை எங்கேயோ ஒரு பக்கத்தில் கிடைக்கும், இங்கே கிடைக்காட்டும் எங்கேயோ கிடைச்சே ஆகும் என்ற நம்பிக்கை இருக்கு.
ஏன் முதல் ரெண்டு மூடுபட்டது? முதல் ரெண்டு
முதல்ல மூடுபட்டேன்னு சொல்லி சொன்னால் அதை பின்னுக்கு நின்று ப்ரெஷர் பண்ணி அதை இயக்கிறதுக்கு உரிய வல்லமை அப்போ இருக்கையில் ஒருத்தருக்கு. இப்போ இருக்கிற செயலாளர் வந்து இதுதான் அவருடைய முடிவே பண்ணியிருக்கிறார். இவர்கள் எங்களுடைய அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர், இவையெல்லாம் அமைச்சர் ஆக்களெல்லாம் இப்போ கடும் ப்ரெஷர் பண்ணி அதை செய்தே ஆகணுமென்ற ஒரு முடிவால் தான் இதை முன்னுக்கு கொண்டு போகக்கூடிய மாதிரி கிடக்கு.
முதல்ல நீங்கள் ரெண்டு நேரம் இந்த பூட்டைகள் நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்க.
எடுத்து வச்சுருந்தேன்.
நம்மளுக்கா முயற்சியே பார்க்கணும்.
அவையில் எங்களுக்கு நிறைய உதவி செய்திருக்கணும். இல்லை வேறு வேறு அவையில் ஜிஎஸ் பிரிவு, வேறு ஜிஎஸ் மட்டும் தானே அப்படி ஆக்கள் மொத்த ஆக்களுக்கு எல்லாருக்கும் அறிவித்தல் சொல்லி இப்படி இன்ன இடத்துல போய் வேண்டுங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை காட்டி ஒன்ற சனங்கள் கொஞ்சம் பெறபடியாக நாங்கள் அதை செய்யக்கூடிய மாதிரி கிடக்கு. இன்னும் மென்மேலும் ஒவ்வொரு கடையில் வந்தால் இன்னும் டெவலப்பாக கொண்டுடலாம். ரெண்டே சாதாரண ஒரு 5-6 கடை வந்திருக்குமா இருந்தால் ஆக்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இதை கொண்டு வரதுன்னு சொல்லி. அதால் நாங்கள் தொடர்ந்து அதை செய்யலாம். ஆனால்
யாழ்ப்பாணம் சொன்னால் அதுக்கு தினவிலை போட்டியாக வருமா?
அதை விட கூடுதலாக வரும், அதை விட கூடுதலாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
அப்படியா? நல்ல விஷயம். நம்ம கனதரம் கொண்டு கொடுக்க தேவை, நல்ல விலை எடுக்கலாம்.
சேதாரம் போகும். சரி, என்னண்டு பிரயோசனம் இல்லை. அதாலாம் சொல்கிறேன், அந்த மரக்கறி வியாபாரத்தில் இதை எடுக்க இல்லாத காரணம் இது.
பக்கத்துல இருக்கிற மிச்செல்லாம் தமிழ்ல ஜாமான் என்ன?
இல்லை இல்லை, இப்போ ஊர்ச்சாமான் இருக்குது, பைத்தங்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, முருக்கங்காய் இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது, பாவக்காய் இருக்குது, பூசணிக்காய் இருக்குது, வாழைக்காய் இருக்குது. தமிழில் சாமான் சொல்லிக்க கரெக்ட் லீக்ஸ் தான் நாங்கள் மெயினாக பார்க்குறோம். கரெக்ட் லீக்ஸ், போஞ்சி, கோவா, தக்காளி மிஞ்சம் இருக்குது, வேறு உருளைக்கிழங்கு, வெங்காயங்கள், அப்படியான சாமான்.
எல்லாம் இங்கே தான்.
அரைவாசி சாமான் இஞ்சத்தே பொருள்.
நல்லா இருக்கு. அந்த பச்சை பசங்க பார்க்க நீ மழை காலத்துல இவைக்கு விலை கூடும்.
ம் ஆ
வாங்கிட்டு வரது நான் அவன் திறந்திருப்பான் தானே என்றால் உங்களுக்கு தேத்தனி ஒன்றுறேன்.
அதான். ம்
நேற்று கொண்டு வர சொன்னார், தேவை இல்லை, இங்கே கடை திறந்துட்டாங்களாண்டு. அப்போ நான் விட்டுட்டு வந்துட்டேன். என்ன வீணா கொண்டு வருவான், கணக்கவும் குடிக்கவும் கூடாதானேன்ட்டு கொண்டு வரல. இங்கே வந்து அவன் பூட்டிருக்கு. திறப்ப தந்துட்டு போக சொல்லுங்க. நான் நெஸ்கோப்பி தானே, நாங்கள் பட்டனை தட்டி நாங்கள் குடிக்கிறோம்.
இதில் இருக்கிறது ஸ்டோர்னு சொல்கிறத விட இப்போ தூரத்துலேருந்து ஒரு ஆள் வந்து வியாபாரம் செய்கிறான்னு சொல்லி சொன்னால் அவர் இங்கே தங்கி நின்று இருந்துட்டு போகக்கூடிய மாதிரி தான் அந்த மேல் செட்டப் செய்திருக்கு.
ஆ ஆ. எவ்வளோ வாடகை எல்லாம் இதுக்கு?
இதுக்கு வருடத்துக்கு 1 லட்சம், 1 லட்சம் வருடத்துக்கு அது வாடகையில் கழிவு 8,000 ரூபா வரும் வாடகை.
ஒரு கடைக்கு? ஒரு மாதம்.
ஒரு மாதம் 8,000.
திருப்பி திருப்பி ஒரு வருஷம் இது புதுப்பிச்சு கொண்டே இருப்பீங்க.
அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும், ரேட் மாறும்.
அப்படி கொடுத்து எடுத்தாலும் திறக்கணும் வந்து
அதுதானே முதல் பிரச்சனை.
எடுத்துட்டு வச்சு முதல் எடுத்த இல்லை, இது ரெண்டு தடவை திறக்கல.
இல்லை இல்லை, இப்போ முதல்ல எடுத்த ஆக்களை தான் அந்த கடை. முதல்ல எடுத்த ஆக்கள், இப்போ முதல்ல எடுத்த ஆக்கள் திருப்பி திருப்பி ஒன்றும் செய்யலை. 3 வருஷம் பிரேக்கில் இருந்தது.
ஓ, முதல்ல எப்போ திறந்தது?
மஹிந்த ஆட்சி காலத்தில் திறந்தது.
ஆ
திறந்து ஓப்பன் பண்ணால் மட்டும்தான்.
ஆ
2022
ஓப்பன் பண்ணால் மட்டும்தான்.
22ண்டா மைத்திரி அல்லோ?
இல்லை, மைந்த வந்து திறந்தது.
ஆ ஆ அது பிறகு
பங்குனி மாதம் வந்தவர் வந்து.
அது பிறகு பேருந்து திறக்க இல்லை. பேருந்து இடையில ஒரு கவையில் சொல்லி திறக்கணும்னு சொல்லி சொல்லி அதுவும் அப்பாவும் ஒரு சும்மா நோமலாக திறந்தா ரைட், அவ்வளோத்தோட சரி. பேருந்து இப்போ மூன்றாம் தரம் கொஞ்சம் வலுவாக ஒரு எல்லா அமைச்சர்மாரும் வந்து நின்று கொஞ்சம் எல்லா ஆக்க இடத்துக்கும் சொல்லி பிரபலப்படுத்தித்தான் அதை கொஞ்சம் முன்னு கொண்டு வந்திருக்கணும்.
இப்போ மூன்றாம் தரம்.
தேவையான வசதிகளை தாங்கள் செய்திடலாம்னு சொல்லியிருக்கணும்.
வேலையும் இப்போ தான் போடுறேன்.
அதான் உடனடியாக அது அவையில் வந்து நாங்கள் கேட்டாக்கணுங்க என்னென்ன வேலை செய்யணுமோ உடனே உடனே அதெல்லாம் வேலை முடிஞ்சுது.